கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விசுவாசம் இல்லாமல் நாம் அவருக்கு பிரியமாய் வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வார், அவர் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார், என்னை வழி நடத்துவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாம் வாழும்போது ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரியமாய் நாம் வாழ முடியும். ஹல்லேலூயா. ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டுமாம். தேவன் ஒருவர் உண்டு என்று விசுவாசிக்கும் பொழுது அவரை தேடினால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்முடைய குடும்பங்களை வழிநடத்துவார் என்று விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சகல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு நாம் கர்த்தரை தேடுகிறோமா? அவருடைய சமூகத்தை நித்தமும் வாஞ்சிக்கிறோமா? உலக காரியங்களை எல்லாம் நேசிக்கிறோம், ஆனால் அவருடைய சமூகத்தை தினமும் தேடுகிறோமா? நம்மை நாமே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் உபவாசத்தோடு நாம் கர்த்தரை தேடும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தேடும்போது கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய முகத்தை நாம் தேடும் பொழுது ஒரு நன்மையும் நம்முடைய வாழ்க்கையிலே குறைவுபடாது. சிங்க குட்டிகள் கூட பட்டினி கிடக்கும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் எந்த ஆசீர்வாதமும் குறைவுபடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. விசுவாசிப்போம், விசுவாச வாழ்க்கையிலே ஓடுவோம். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை துவக்குகிறவர், விசுவாசத்தை முடிக்கிறவர். அவருடைய சமூகத்திலே அவரை நாடி தேடி ஓடும் பொழுது, அவரையே வாஞ்சிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்மை நாமே அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் செய்த தவறுகளை மன்னிங்கப்பா, குறைகளை மன்னிங்க, குற்றங்களை மன்னிங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளையோடைய வாழ்க்கையிலுமே நன்மைகளை கண்டுகொள்ளட்டும். என் தேவன் உதவி செய்வீராக. யாரெல்லாம் வேலைகள் தொழில்கள் செய்கிறார்களோ எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசத்தை வர்த்திக்க செய்யுங்க. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. யாரெல்லாம் வேலைக்காக ஜெபிக்கிறார்களோ வேலை காரியங்களில் இருக்கிற தடைகளை முற்றிலுமாக நீக்கி ஆசீர்வதிப்பீராக. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கர்ப்பத்தின் கனிக்காக பல மாதங்களாக கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கர்ப்பத்தின் கனியில் இருக்கிற தடைகள் முற்றிலுமாக நீங்கி போவதாக. ரீமா ராபா துனி ஷேதேனே கரதுரி கமா கரதரபலா ரபா லபா ரதன சதனதன ஹதரபலா. அப்பா உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு பிரச்சனையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் அந்த குடும்பத்துக்கு மனம் இறங்குவீராக, உதவி செய்வீராக, அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இணைக்கப்படட்டும். குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படட்டும். அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக, ஆசீர்வதிங்க. என் தேவனுடைய சமாதானம் அந்த குடும்பத்திலே தங்கியிருக்கட்டும். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் தனிமையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் உதவி செய்வீராக. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் மாத்திரமே சகாயர். உதவி செய்யுங்க, நன்மைகளை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கியிருக்கட்டும். என் தேவனுடைய பாதுகாக்கும் கரம் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாக்கட்டும். சத்துரு கொண்டு இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், தீமைகள், மரண பயங்கள், இருளின் அதிகாரங்கள் எல்லாவற்றிற்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. ரீமா ராக்கா துனி ஷேகே லே தேனே கரதரபலா ரபா கபாரா ஷாக்கா லாக்கா துனி கரதரபலா. என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கியிருக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும், பலப்படுத்தட்டும். அப்பா உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். அதிகாலையிலிருந்து நம்முடைய சமூகத்திலே காத்திருக்க கிருபையில கொடுப்பீராக. முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், கெஞ்சுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.